Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, நிறைய பேருங்களா வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் ஃபோன்ஸில் வச்சுருக்கீங்க. என்ன மாதிரி ஃபாஸ்ட் சார்ஜிங் இருந்தாலும் உங்களுக்கு வந்து battery ட்ரைன் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதுக்கு வந்து ஈஸியான சிம்பிளான சொல்யூஷன் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த சொல்யூஷன் வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களோட ஃபோன் வந்து 10 டைம்ஸ் ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆகும். ஸோ இதுக்கு சில செட்டிங்ஸ்லாம் சேஞ்சஸ் பண்ண வேண்டியிருக்கும். அது என்னென்னு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், செட்டிங் கீழே போயிட்டு கூகுள் சர்வீசஸ் இருக்கா, இதை கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆல் சர்வீஸ் போய் அது கீழே டிவைசஸ் இருக்கும். ஸ்கேன் ஃபார் நியர்பை டிவைசஸ் இந்த ஆப்ஷன் வந்து ஆஃப் பண்ணினேன். இது எதுக்குன்னா வந்து இந்த ஃபோன்லேருந்து இன்னொரு ஃபோன்லேருந்து நீங்கள் டிவைசஸ் கனெக்ட் பண்ணணுன்னா இது வந்து உங்களுக்கு ஸ்கேன் பண்ணிகிட்டே இருக்கும். ஸ்கேன் பண்ணிகிட்டு இருந்தோன்னே உங்களுக்கு வந்து battery வந்து ட்ரெயின் ஆகிருக்கும் இந்த ஃபோனில். ஸோ அதுக்காக இந்த ஆப்ஷன் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுக்கு வந்து பெஸ்ட்டான ஆப்ஷன் வந்து ப்ளூடூத் இருக்குது. ப்ளூடூத் நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் இன்னொரு டிவைஸில் வந்து இதில் கனெக்ட் பண்ணிட்டா அந்த டிவைஸ்லேருந்து நீங்கள் ஃபைலை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஓகே, ஸோ ப்ளூடூத் தான் இருக்கிறது பெஸ்ட் ஆப்ஷன். ஸோ இந்த ஆப்ஷன் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க கைஸ். இப்போ இதே மாதிரி இன்னொன்று ஆப்ஷன் இருக்குது. செட்டிங்கில் சர்ச்சில் போயிட்டு நியர்பை டைப் பண்ணிங்கன்னா அதில் வந்து நியர்பை டிவைசஸ் ஸ்கேனிங் இருக்கும். இல்லை போங்க, உள்ளார போயிட்டு இல்லை வந்து உங்களுக்கு உங்களோட ஃபோனை வந்து ஸ்கேன் பண்ணிட்டு இருக்கோம் எதாவது அவைலபிள் டிவைஸ் இருந்துச்சுன்னா. ஆனால் இதில் இன்னொன்று பிரச்சனை இருக்குது. என்னென்னா, your phone will scan for devices even when Bluetooth is turn off. Bluetooth off ஆயிருந்துச்சுன்னா அது இன்னும் ஸ்கேன் பண்ணிட்டு தான் இருக்கும். ஓகே, ஸோ இது வந்து ஆஃப் பண்ணிடலாம், ஏன்னா வந்து battery ட்ரைன் பண்ண வேணாம். இப்போ அதே மாதிரி செட்டிங்கில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு உங்களுக்கு digital wellbeing and parental controls இருக்கும். இதில் உள்ளார போயிட்டு இதில் வந்து டாப் ரைட்டில் சர்ச்சுக்கு அடுத்தல இன்னொன்று ஐக்கன் இருக்குது, அது கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே இல்லை வந்து உங்களுக்கு வீக்லி ரிப்போர்ட்டு. இது என்ன பண்ணுவோன்னா நீங்கள் 1 வீக் ஃபுல்லாக வந்து ரிப்போர்ட் வந்து கொடுத்துரும் உங்களுக்கு. டெய்லி எப்போவுமே நீங்கள் ஃபோன் யூஸ் பண்ணீங்கன்னா எத்தனை ஹவர் வரைக்கும் யூஸ் பண்ணீங்க, எப்போ யூஸ் பண்ணீங்கன்னு கரெக்டாக டைமிங்கோட சேர்த்து கொடுத்துரும் உங்களுக்கு ரிப்போர்ட்டாக. ஓகே, அது மட்டும் கிடையாது, நீங்கள் மோஸ்ட்டு ஃப்ரீக்வெண்ட்டாக எந்த ஆப் யூஸ் பண்ணீங்கன்னா அதோட டைமிங்கோட சேர்த்து கொடுத்துரும். ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து எப்போவுமே ரிப்போர்ட் பண்ணி ரிப்போர்ட் பண்ணி பேக்ரவுண்டில் வந்து ரன் ஆகிட்டு இருக்கும், உங்களை வந்து ட்ராக் பண்ணிகிட்டு இருக்கும். ஓகே, ஸோ இது ட்ராக் பண்ணோன்னே உங்களோட battery வந்து ட்ரெயின் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா வெளியில் வந்துட்டு அதில் அடுத்ததில் 3 டாட் ஐக்கனுக்கு கிளிக் பண்ணி செட்டிங்ஸில் போயிட்டு யூசேஜ் டேட்டா ஆக்சஸுக்கு ஆனில் இருக்குது. ஸோ செட்டிங்கில் போயிட்டு இதை போய் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ அதே மாதிரி செட்டிங்கில் சர்ச்சில் NOT not இருக்கும். அதில் வந்து ஷார்ட்டாக வந்து நோட்டிஃபிகேஷன் உள்ளது தான். ஓகே, அதுக்கு கீழே வந்து ஆப் நோட்டிஃபிகேஷனுக்கு உள்ளார போயிட்டு இது இருக்குது ஆப் நோட்டிஃபிகேஷன். இல்லை உங்கள் ஃபோனில் என்னெல்லாம் ஆப்ஸ்லாம் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிருக்கீங்கன்னா அதெல்லாம் வந்து பேக்ரவுண்டில் எது ஓடிட்டு இருக்கோ உங்களுக்கு தேவையில்லைன்னா வந்து அது இங்கே டேரெக்டாக ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, இப்போ உதாரணத்துக்கு வந்து எனக்கு இந்த கேமிங் ஹப் இருக்குல்ல, இதை நான் ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ இது வந்து நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பிரிண்டிங் உள்ளது. ஸோ அதோட ஆப்ஷன் வந்து நம்ம ஆஃப் பண்ணணும். ஸோ சர்ச்சு அதுக்கப்புறம் வந்து பிரிண்ட்டில் போயிட்டு பிரிண்டிங் இருக்குது. பிரிண்டிங் உள்ளார அதில் வந்து ஒன்று நோக்கோ பிரிண்ட் நான் எப்போவுமே யூஸ் பண்ணுறது, இன்னொன்று டிஃபால்ட் உள்ள பிரிண்ட் சர்வீஸ், அது எப்போவுமே ஆனில் இருக்குது. ஸோ ஆன் பண்ணிவிட்டு இப்போ இன்னும் வரைக்கும் ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கு. ஸோ ஸ்கேன் பண்ணிட்டு இருந்துச்சுன்னா battery வந்து ட்ரைன் ஆகிட்டு இருக்கும். ஸோ இது வந்து ஆஃப் பண்ணிடலாம். அண்டு ஃபைனலாக செட்டிங்கில் போயிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு உங்கள் battery அண்ட் டிவைஸ் கேர் இருக்கும். இது உள்ளார போயிட்டு battery உள்ளார போங்க. battery உள்ளார ப்ரொடெக்ட் battery இருக்கும் இந்த ஆப்ஷன், இதை ஆன் பண்ணி வச்சுங்க. இது என்ன பண்ணுன்னா நீங்கள் நைட் டைமில் வந்து ஃபோன் சார்ஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் டே ஏஞ்சி பார்த்தோன்னா ஃபோன் வந்து கம்ப்ளீட்டாக 100% இருக்கும். ஸோ இது ரெகுலராக நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்படி பண்ணாங்கன்னா வந்து battery யோட ஹெல்த் வந்து குறைஞ்சிடும். ஓகே, ஸோ அதனால் இந்த ஆப்ஷன் நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா நீங்கள் மேக்ஸிமமாக வந்து 85% வரைக்கும் தான் சார்ஜ் வரும், அதுக்கு மேலே ஏறாது. ஓகே கைஸ், ஸோ இது ஒன்று. இன்னொன்று வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து battery யோட ஹெல்த் வந்து செக்அப் பண்ணிட்டு இருங்க. ஏன்னா வந்து நீங்கள் செக் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படி எதாவது பேடுன்னு காட்டுச்சுன்னா நீங்கள் வந்து battery வந்து மாற்ற வேண்டியிருக்கும். Okay guys, okay friends, so ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க ஃபாஸ்ட் சார்ஜிங் ஃபோன்ஸ்லாம் வந்து battery வந்து ட்ரெயின் ஆகிட்டு இருக்குது. அது மட்டும் கிடையாது, என்னோடய ஃபோனை வந்து 10 டைம்ஸ் ஃபாஸ்டராக வந்து சார்ஜ் வேணும்னு நான் காட்டிட்டேன். ஸோ இதுக்கு வந்து சில செட்டிங்ஸ்லாம் வந்து நம்ம சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்களும் வந்து சேஞ்ச் பண்ணி பாருங்கள். பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் guys. Okay, I hope guys இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா, லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பார்க்கறதுக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.